அன்று அங்கே அவன் பேரன், இங்கே இந்த பேரன் சீமான் தீரனும் அவன் பேரனும். காலம் வெவ்வேறு, கையிலே இருக்கிற கருவி வேறு. இவன் வாள் வேல், அவன் துப்பாக்கி, அவன் துவக்கு, எனக்கு வாக்கு.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வரலாற்றில் மறைக்கப்பட்டும் மறக்கப்பட்டும் போகாத ஒரு மாவீரனின் கதை. கொங்கு நாட்டின் சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர் தீரன் சின்னமலை. இவரது இயற்பெயர் தீர்த்தகிரி. மைசூர் மன்னருக்கு சென்ற வரி பணத்தை மீட்டு ஏழைகளுக்கு பங்கிட்ட போது மைசூர் மன்னரின் தளபதி கேட்கிறான், நீ யார் என்று. சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த சின்னமலை பறித்து கொண்டதாக போய் சொல் என்று அனுப்பியதிலிருந்துதான் இவர் தீரன் சின்னமலை ஆனார். ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்தை எதிர்த்து தனது படைகளுடன் திப்பு சுல்தானுடன் இணைந்து போரிட்டவர். திப்புவின் மறைவுக்கு பிறகு தனது ஓடாநிலை கோட்டைக்குள் இருந்து வெள்ளைக்காரர்களை நடுங்க செய்தார். காவேரி, ஓடாநிலை, அரச்சலூர், சென்னிமலை என பல இடங்களில் பிரிட்டிஷ் படைகளை தோற்கடித்து கொங்கு நாட்டை ஒருபோதும் அவர்கள் கையில் சிக்காமல் பார்த்து கொண்டார். மாவீரரை நேருக்கு நேர் வெல்ல முடியாமல் ஆங்கிலேயர்கள் சூழ்ச்சியால் வீழ்த்த திட்டமிட்டனர். ஆம், தனது சமையல்காரன் நல்லப்பனின் துரோகத்தால் அவர் பிடிபட்டார். 1805ஆம் ஆண்டு ஜூலை 31 அன்று தனது தம்பிகளுடன் சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார். தன் இறுதி மூச்சு வரை வீரமறவனாக வாழ்ந்து அடிபணிய மறுத்த அந்த தீரனை போற்றுவோம். நன்றி.